என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு சொல்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ரொம்ப சமீபமாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? எப்பா இஸ்ரவேல் ஜனமே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, தேவனோடு உடன்படிக்கை செய்யப்பட்ட ஜனமே, தேவனுடைய ஜனமே, உன்னை போல கர்த்தருக்கு ரொம்ப சமீபமாக கிட்ட நெருங்கி இருக்கிற ஜனம் யாரு? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நான் உனக்கு சமீபமாக இருக்கிறேன். I am near to you. நீங்க நினைக்கலாம், எனக்கு பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அம்மா வீடு தானே, எனக்கு பக்கத்தில் இருக்கிறது என் சொந்தக்கார வீடு தானே, என் நண்பன் எனக்கு நான் கூப்பிட்டேன்னா உடனே வந்துடுவான் தானே. ஆனால் அதை காட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார். மனுஷரை காட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகார் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இறங்கி வந்து ஆகாருடைய கண்களை திறந்தார். தண்ணீர் துறவை ஆகார் கண்டாள். அன்னாள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது, ஆண்டவரே எனக்கு ஆண் பிள்ளை கொடுங்கப்பான்னு அவர் அழுது மனம் கசந்து அழுத போது கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை திறந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருட அடிமைத்தனத்துல கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் அவருடைய அழுகுதலின் சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்கும்படியாக, உன்னுடைய அழுகுதலை நான் கேட்கும்படியாக, உன் ஜெபத்துக்கு நான் பதில் கொடுக்கும்படியாக நான் உனக்கு சமீபமாயிருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நொறுங்குண்டு உடைக்கப்பட்டு, நீங்க நினைக்கலாம் எல்லாரும் என் பக்கத்துல தான் இருக்கிறாங்க, நான் கூப்பிடுற தூரத்துல தான் இருக்கிறாங்க, ஆனால் என்னுடைய கவலையோ என்னுடைய வேதனையோ என்னுடைய பிரச்சனையோ என்னுடைய போராட்டத்தையோ என்னுடைய பலவீனத்தையோ என் வியாதியையோ என் கடன் பிரச்சனையோ கண்டு காணாமல் இருக்கிறார்களே, நான் உதவிக்கு கேட்டாலும் யாரும் வரமாட்டேன்றாங்களே, ஆனால் இன்னைக்கு மனுஷரை அல்ல, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. கர்த்தர் உங்கள் சமீபத்தில் இருக்கிறார், உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார் கர்த்தர். நிச்சயமாய் அவர் இறங்கி வந்து உங்களுக்கு என்ன உதவியோ, உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன சுகம் வேண்டுமோ, என்ன வியாதி நீங்க வேண்டுமோ, எவ்வளவு பணம் தேவையோ, எவ்வளவு காரியங்கள் உங்களுக்கு பண்ண வேண்டுமோ, எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். இந்த நாளிலே இன்றைக்கு இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.